அன்பிற்குரியவர்களே, அது ஒரு இயற்பியல் வகுப்பு, ஃபிசிக்ஸ் கிளாஸ். பாடம் முடிந்ததும் சம்பந்தமில்லாத கேள்விகளை கேட்டு மாணவர்களின் சிந்தனையை தூண்டுவதில் கெட்டிக்காரர் அந்த அறிவியல் ஆசிரியர். கேள்விகள் கேட்பதில் பல ரகம் உண்டு. எனக்கு எல்லாம் தெரியும் என காட்டிக்கொள்வது ஒரு ரகம், எல்லாருக்கும் எல்லாம் தெரிய வேண்டும் என்று ஆசைப்படுவது ஒரு ரகம். அன்றைக்கு அந்த ஆசிரியர், நீங்கள் மிக வேகமாக ஓட்டுகின்ற மோட்டார் பைக்குகளில் பிரேக் எதற்காக வைக்கப்பட்டுள்ளது என்று ஒரு கேள்வியை கேட்டார். வண்டியை நிறுத்தத்தான் என்றான் ஒருவன், மோதாமல் வண்டியை ஓட்ட என்றான் ஒருவன், ஸ்பீடை குறைக்கத்தான் என்றான் ஒருவன். சிறிது நேர மௌனத்துக்கு பிறகு, வண்டியை வேகமாக ஓட்டத்தான் சார் வண்டியில் பிரேக் வைத்திருக்கிறார்கள் என்று ஒரு சப்தம் சப்தமாக தொனித்தது. எதையும் மாற்றி யோசிக்கும் மாணவன் பல சமயங்களில் பலரின் கேலிக்கு ஆளாகி விடுவான். இன்றும் அப்படித்தான். இவனது பதிலை கேட்டு வகுப்பே ஓவென்று சிரித்தது. சிரிப்பு சப்தம் அடங்க சில வினாடிகள் ஆனது. ஆசிரியர் சொன்னார், இந்த பதில்தான் சரியானது. நீங்கள் வேகமாக வண்டி ஓட்டுவது பிரேக் இருப்பதினால்தானே. இந்த பிரேக் இருப்பதினால்தான் நினைத்த இடத்திற்கு நாம் நினைத்த நேரத்திற்கு வேகமாக சென்று சேர முடிகிறது. பிரேக் வண்டியை நிறுத்தி வைப்பதற்காக அல்ல, தடைகளை லாவகமாக தாண்டி சீறி பாய்வதற்காக. பிரியமானவர்களே, வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் தடைகள், பலவீனங்கள், பொருளாதார நெருக்கடிகள், அவமானங்கள், நிந்தனைகள், கேலிகள், இவைகள் நாம் செயல்படாமல் முடங்கி போவதற்காக அல்ல, வேகமாக செயல்படுவதற்காக. வீழ்ந்து போகட்டும் என்று சில தடைகள் வாழ்க்கையில் வரலாம். ஆனால் அந்த தடைகள் நாம் வீழ்ந்து போவதற்காக அல்ல, வீறு கொண்டு எழுவதற்காக. கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆண்டவரின் சிட்சைகள் நமக்கு தடைகள் போல காணப்படும். ஆனால் சிட்சைகள் தான் நாம் கர்த்தரின் சொந்த பிள்ளைகள் என்பதற்கு அடையாளம். பல வேளைகளில் ஆசீர்வாதம் ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு அடையாளம் என்று நாம் நினைத்து கொள்கிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், என் மகனே, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சித்து தாம் தேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள் என்பதாக. தேவனே நம் வாழ்வில் சில தடைகளை கொண்டு வரக்கூடும், இடையூறுகளை கொண்டு வரக்கூடும், காலதாமங்களை அனுமதிக்கக்கூடும். இவைகள் நாம் சோர்ந்து போய் முடங்கி விடுவதற்காக அல்ல, நெகிழ்ந்த கைகளை, தளர்ந்த முழங்கால்களை நிமிர்த்தவே, புதுபலத்தோடு ஓட, புது வேகத்தோடு ஓட. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.